உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் பதினெட்டு. நதியா ராகவனை பார்த்து, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூற, ராகவன் என்ன இது என்பது போல் சாந்தியை பார்த்து கண்ணை காட்ட, அவள் ஒன்றுமில்ல, நீங்க போய் பேசுங்க என்று கண்ணை அசைத்தாள். நதியா முன்னே நடந்து செல்ல ராகவன் அவளை பின்தொடர்ந்து சென்றான். நதியா நடந்து கொண்டே செல்ல, ஏய் நதியா கொஞ்சம் நில்லு, இங்கேயே என்ன சொல்லணும்னு அதை சொல்லு, நான் திரும்பி வயலுக்கு வேற போகணும் என்று ராகவன் கூற, நதியா சரி என்று சிறிது நேரம் அமைதியாக நின்றிருந்தாள். ராகவன் அவளை பார்த்து, என்னதான் பிரச்சனை புள்ள, யாருன்னா உன்கிட்ட வம்பு பண்றாங்களா என்று கேட்க, நதியாவோ இல்லை என்று தலையாட்டினாள். வேற என்ன பிரச்சனை புள்ள, எதுவா இருந்தாலும் சொல்லு என்று கூறினான் ராகவன். நதியா தயங்கிக் கொண்டே, அது வந்து நான் உங்ககிட்ட எத்தனையோ வருஷமா இதை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரே பதட்டமாக இருக்கு, என்னால் இதை சொல்ல முடியலை என்று கூற, அவளை பார்த்து கொண்டிருந்த ராகவனும் சட்டென்று புன்னகை முகமாக சிரித்தான். அவன் சிரிப்பை பார்த்த நதியாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. தன்னை பார்த்துதான் சிரிக்கின்றார், தன் மனதில் உள்ளதை அவர் புரிந்து கொண்டார் என்று நினைத்த நதியாவோ ராகவன் அருகில் செல்ல, ராகவன் புன்னகை முகத்துடனே நதியாவை தாண்டி சென்று கொண்டிருந்தான். நதியா சிறு ஏமாற்றத்துடன் மனதுக்குள் எங்க போறாரு என்று அவன் செல்லும் திசையை திரும்பி பார்க்க, அங்கு சரவணனுடன் ஒரு பெண் வந்து கொண்டிருந்தாள். அழகிய ஊதா நிற புடவையும் அவள் நிறத்திற்கு அழகாக இருக்க, தனது நீண்ட முடியை பின்னி அதில் பூ வைத்திருந்தாள். கை நிறைய கண்ணாடி வளையல்களும் நெற்றி வகுப்பில் குங்குமமும் கழுத்தில் புது தாலியும் சிரித்த முகம் என வந்து கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து கொண்டே இருந்தாள் நதியா. அவன் நேராக அவள் அருகில் சென்று உரிமையாக அவள் தோள் மீது கையை போட்டு, ஏன் பட்டு இப்படி ஷாக்கெல்லாம் கொடுக்கிற என்று கூறி அவளை அணைத்தான். இதை பார்த்த நதியாவுக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. ஒரு நிமிடம் தன் காலின் கீழே பூமி அழுவது போல தோன்ற, அங்கு நடப்பதை பார்த்து நதியாவுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ராகவன் நதியாவை நோக்கி வர சட்டென்று குனிந்து தன் கண்ணீரை துடைத்தவள் ராகவனை பார்த்தாள். ராகவன் சீதாவை நதியாவின் அருகில் அழைத்து வந்து, நதியா, நீ எங்க கல்யாணத்துக்கு வரல, திடீர்னு எங்க கல்யாணம் முடிவாயிடுச்சு, இதுதான் என் மாமா பொண்ணு, பேரு சீதா என்று கூற நதியாவுக்கு துக்கம் தொண்டை அடைக்க கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. வந்த கண்ணீரை தனக்குள் மறைத்து பெயருக்காக அவர்களை பார்த்து சிறிதாக புன்னகைத்தாள் நதியா. சீதாவுக்கு நதியாவை பார்த்ததும் அனைத்தும் புரிந்துவிட்டது. சீதா நதியாவின் அருகில் சென்று அவள் கையை பற்றி, நல்லா இருக்கீங்களா என்று கேட்க அவளும் தலையை மட்டும் ஆட்டினாள்.
சரவணன் நதியா முகத்தை பார்த்து அவள் என்ன நினைத்திருப்பாள் என்பதை மனதில் யூகித்து கொண்டவன், சரிடா ராகவா, பசிக்குதுடா, தங்கச்சி வேற பயங்கரமா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கு, வா ஒரு புடி பிடிக்கலாம் என்று கூற ராகவன் அவளை பார்த்து ஆமா வா என்பது போல் தலையசைக்க சீதாவும் ஆமாம் என்று தலையை அசைத்தாள். இவர்கள் செய்கை ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க நதியாவின் மனது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் அந்த இடத்திலிருந்து கிளம்பி நதியாவை தாண்டி சென்றனர். நதியா சட்டென்று அந்த தோட்டத்தை விட்டு வெளியேற சரவணன் நதியா செல்வதை பார்த்து நதியா என்று குரல் கொடுத்தான். வந்த அழுகையை தனக்குள் அடக்கி கொண்டு கண்களை துடைத்து கொண்டு சரவணனை பார்க்க, எங்க போற என்று கேட்டான். இல்லைண்ணா, எனக்கு உடம்பு ரொம்ப முடியலை, நான் வீட்டுக்கு போறேன் என்று தழுதழுத்த குரலில் கூற சரவணனுக்கு அவள் நிலைமை புரிந்தது. சரி பார்த்து போ என்று கூறினான். அவள் அங்கிருந்து சென்றாள். அவள் கால்கள் தானாக நடைபோட நினைவுகள் அனைத்தும் ராகவன் பேசியதில் மட்டுமே இருந்தது. மனதில் சொல்ல முடியாத வேதனை தோன்ற ஏதோ ஒன்று கத்தியால் குத்தி கிழிப்பது போல் இருந்தது. சீதாவின் கையை பற்றிய ராகவன் வயல்வெளிக்கு அழைத்து வந்தான். அவளுக்கு அந்த இடத்தை பார்த்து மிகவும் சந்தோஷமாக போனது. எங்கு பார்த்தாலும் பசுமை மட்டுமே அவள் கண்ணுக்கு தெரிய மனதுக்கு ஒரு புத்துணர்வு தெரிந்தது. சாந்தி சீதா வருவதை பார்த்தாள். சாந்தி அவர்களை தாண்டி பின்னே நதியாவை தேட நதியா வரவில்லை. சரவணன் சாந்தியை பார்த்து அமைதியாக அவள் அருகில் வந்து, அந்த புள்ள அழுதுகிட்டே போச்சு என்று கூற, என்னாச்சு என்று கேட்டாள். அவன் நடந்தவற்றை அனைத்தையும் கூற சீதா சாந்தியை பார்த்ததும் அவள் அருகில் வந்து எப்படி இருக்கீங்க என்று கேட்க சாந்தியும் நான் நல்லா இருக்கேன் என்று கூறினாள். வாங்க சாப்பிடுவீங்க என்று சீதா அவளை அழைக்க, இல்லை நீங்க சாப்பிடுங்க, இதோ நான் வந்துடுறேன் என்று கூறி நிற்காமல் ஓடினாள். இதை பார்த்த ராகவனுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. சரவணனை பார்த்து, என்னடா உன் ஆளு காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுது, என்னாச்சு? வாயை திறந்தா ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுட்டே இருப்பீங்க, இன்னைக்கு என்னாச்சு இவ்வளவு அமைதியா இருக்கீங்க என்று கேட்க சரவணன் சீதாவின் முன்பு ஏதும் கூற விரும்பாது, அவ கிடக்கிறா, இவ்வளவு அமைதியா போறாளே, அதே அதிசயம்தான், வா சாப்பிடலாம் என்று கூற சீதா அவர்களுக்கு எடுத்து வந்த சாதத்தை அனைத்தையும் பிரித்து வைக்க, டே ராகவா, நீயும் தங்கச்சியும் உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் அப்படியே தோப்பு பக்கமாக போய் சாப்பிட்றேன் என்று சரவணன் கூற, அண்ணா அங்கே போய் ஏன் சாப்பிடணும், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் என்று கூற, இல்லைம்மா அங்கே வயலில் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க கூட நான் உட்காந்து சாப்பிட்றேன் என்று கூறிவிட்டு சென்றான். டேய் சாதமும் நாட்டுக்கோழி குழம்பும் கொஞ்சம் எடுத்துட்டு போடா என்று ராகவன் கூற, டேய் மச்சான், நான் வரும்போதே விசாரிச்சிட்டேன். சாதமும் நாட்டுக்கோழி குழம்பும் தங்கச்சி செஞ்சதான். என்னதான் இருந்தாலும் புருஷன்தான் பொண்டாட்டி செஞ்சதை சாப்பிடணும். அந்த தண்டனையை என் தலையில கட்டக்கூடாது என்று கிண்டல் செய்ய அதை கேட்ட சீதா, அண்ணா நான் அவ்வளவு மோசமாக சமைக்கலை என்று கூற, நான் எதுவுமே சொல்லலையே தங்கச்சி, எதா இருந்தாலும் முதல்ல மச்சான் டேஸ்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் சாப்பிட வரேன் என்று கூறிவிட்டு சென்றான். சரவணன் கூறியதை கேட்ட ராகவன் சிரித்துவிட்டு, வா பட்டு, எனக்கு சாப்பாடு போடு, பசிக்குதுடி என்று கூற சீதா ஒரு தட்டை எடுத்து வைத்து அதில் சாதமும் அதில் நாட்டுக்கோழி குழம்பும் ஊற்றினாள். அதை பார்த்த ராகவனுக்கு வாயில் எச்சில் ஊற சாப்பிடத் தொடங்கினான். அவன் சாப்பிடும் பொழுது அவன் முக பாவனைகளை பார்த்து கொண்டே இருந்தாள் சீதா. அவன் ஏதும் கூறாமல் ரசித்து ருசித்து சாப்பிட, மாமா உண்மையா இது நல்லா இருக்கா என்று கேட்டாள். இது என்ன கேள்விப்பட்டு, நல்லா இருக்கிறதுனால தானே இப்படி பேசாம சாப்பிட்டுட்டு இருக்கேன் என்று கூறியவன் அவளுக்கும் ஊட்டிவிட்டான். அதை ருசித்தவள், ஆமா நல்லா இருக்கு, என்ன இருந்தாலும் அத்தை செஞ்ச மாதிரி வரமாட்டேங்குதே இல்ல மாமா என்று கேட்க, ராகவன் அவள் கையை பற்றி முத்தம் கொடுத்தவன், ஏய் பட்டு, அவங்க எத்தனை வருஷமா சமைக்கிறாங்க தெரியுமா? அவங்க கைப்பக்குவம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது செல்லம். ஆனா நீ எனக்காக சமைச்ச பாத்தியா, இது வேற மாதிரி இருக்கு. என் பொண்டாட்டி கையால் சாப்பிடும்போது அது எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? இந்த ருசி யார் கையிலையும் வராது பட்டு என்று கூறி அவள் கைவிரல் ஒவ்வொன்றுக்கும் முத்தம் கொடுத்தான். அவனிடமிருந்து தன் கைகளை உருவி கொண்டவள், மாமா அமைதியா சாப்பிடுங்க, எல்லாரும் இருக்காங்க பாருங்க என்று கூறி அவன் சாப்பிடும் அழகை கன்னத்தில் கை வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். இங்க வந்து உட்கார்ந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பார்க்காதடி என்று கூற அவள் முகம் முழுவதும் சிவக்க வெட்கத்துடன் தலை குனிந்து கொண்டாள். அவளுக்கும் ஊட்டிவிட்டு சாப்பிட்டு முடிக்க அனைத்தையும் எடுத்து ஓரமாக வைத்தாள் சீதா. அவன் அவளின் கையை பற்றி வயலுக்குள் அழைத்துச் சென்றான். அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த அனைவருமே இவர்கள் வருவதை பார்த்து இவர்களிடம் பேச அனைவரிடமும் சீதாவும் ராகவனும் நன்றாக பேசினர். சாந்தி நதியாவை தேடிச் செல்ல அவள் கோவில் தெப்பக்குளம் ஓரமாக அமர்ந்திருந்தாள். சுடும் வெயில் ஆள் அரவமற்ற அமைதியாக இருந்த அந்த குளத்தின் தண்ணீரை வெறித்து பார்த்தபடி அமர்ந்து கொண்டிருந்தாள் நதியா. அவளை தேடி வந்த சாந்தி நதியா குளத்தின் அருகில் அமர்ந்திருப்பதை பார்த்து அவள் அருகில் ஓடி சென்றாள். நதியா, ஏன் இந்த வெயில்ல இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க, எழுந்து வா என்று அவள் கையை பிடித்து எழுப்ப அவளோ கல் சிலையாக அமர்ந்து கொண்டிருந்தாள். சாந்திக்கு அவளது நிலைமை புரிந்தது. அவள் அருகே சென்று, நதியா, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, ஆனா நம்ம என்ன பண்ண முடியும் என்று கூற, அவள் கூறிய வார்த்தையை கேட்ட நதியா சாந்தியை கட்டிக்கொண்டு தனக்குள் அடக்கி வைத்திருந்த துக்கம் அனைத்தையும் கண்ணீராக அழுது கரைந்தாள். என்னால் தாங்க முடியலை. அவரை இன்னொருத்தி கூட பார்க்க என்னால் தாங்கவே முடியலை. உனக்கு தெரியும் தானே நான் அவரை எவ்வளவு காதலிச்சேன்னு. அவருக்காகத்தான் நான் அந்த வேலைக்கே வந்ததே. எவ்வளவோ எங்கள் அம்மா தடுத்தாலும் நான் தினமும் அவரை பார்க்கணும்னு தான் தோட்டத்துக்கே வருவேன் என்று அவள் கூற சாந்திக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் அமைதியாக அவள் தோளை தட்டி கொடுத்தாள். இங்கே பாரு நதியா, இதில் யாரையும் நம்மளால் தப்பு சொல்ல முடியாது. நீயும் அவர்கிட்ட உன் மனசில் இருக்கிறத சொல்லலை, அவரும் உன்னை ஆசையாக ஒரு சின்ன பார்வை கூட பார்த்ததில்ல என்று கூற நதியாவுக்கு எல்லாம் தெரிந்தும் அமைதியாக இருந்தாள். இதுக்கு மேலே நீ அண்ணன்னு நினச்சிட்டு இருக்கிறது தப்பு நதியா. எனக்கு உன்னோட கஷ்டம் புரியாம இல்லை, ஆனால் நடந்ததை நம்மளால் மாற்ற முடியாது. ராகவன் அண்ணா அந்த பொண்ணை விரும்பித்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு என்று கூற நதியாவுக்கு அது மேலும் அதிர்ச்சியானது. இதெல்லாம் உனக்கு முதல்லையே தெரியுமா என்று அவள் கேட்க, எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். நானே உன்கிட்ட நேரம் பார்த்து இதை சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே நீ ஊருக்கு போயிட்ட. ராகவ அண்ணனுக்கும் இந்த மாதிரி திடீர்னு கல்யாணம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல என்று சாந்தி கூறிக்கொண்டிருக்க நதியாவுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் நீ வேணும்னு தானே என்கிட்ட சொல்லலை. உனக்கு என்ன, உனக்கு சரவண அண்ணன் இருக்காரு, அதனால் உனக்கு வேற யார் மேலேயும் அக்கறை இல்லை. என் மேலே அக்கறை இருந்தா கண்டிப்பா என்னை பற்றி நீ ராகவன் கிட்ட சொல்லி இருப்ப என்று கூறிக்கொண்டே இருக்க, என்ன சொல்கிற நதியா, உன் மேலே எனக்கு அக்கறை இல்லையா? ராகவ அண்ணா கூட அந்த பொண்ணை முதல் தடவை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சுன்னு தெரியுமா? இதனால் எனக்கும் சரவணனுக்கும் நடுவில் சண்டையே வந்துச்சு என்று கூற, அப்போ எதுக்கு நீ என்கிட்ட சொல்லலை? என்கிட்ட சொல்லி இருந்தா நான் இவ்வளவு வேதனைப்பட்டிருக்க மாட்டேன் என்று கூற சாந்திக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. நதியா, கொஞ்சம் அமைதியா எல்லாத்தையும் யோசி, இந்த மாதிரி பேசாத என்று கூறி அவள் கையை பிடிக்க நதியா அவள் கையை தட்டிவிட்டு, இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசுகிற வேலையை வச்சுக்காத, இத்தோட உன் முகத்தை பார்க்கவே நான் விரும்பலை என்று கூறிவிட்டு தன் வீட்டிற்கு சென்றாள் நதியா. சாந்திக்கு மனம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தனது நெருங்கிய தோழி தன்னை இவ்வாறு தவறாக புரிந்து கொள்வாள் என்று நினைக்கவே இல்லை. அமைதியாக அந்த குளத்தின் படியில் அமர்ந்த சாந்தி நடந்தவற்றை யோசித்து பார்த்தாள். கண்டிப்பா நம்ம மேலே தான் தப்பு. சரவணன் சொன்ன மாதிரியே முதல்லையே இதை நதியா கிட்ட சொல்லியிருந்தா அவ இவ்வளவு காயப்பட்டு இருக்க மாட்டா என்று நினைத்த அவளின் கண்கள் கலங்கின. சிறிது நேரம் அமர்ந்தவள் தன் வீட்டிற்கு சென்றாள். சரவணன் சாப்பிட்டு வர ராகவனும் சீதாவும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். என்னடா தங்கச்சி சமையல் எப்படி இருந்துச்சு என்று சரவணன் கேட்க, அதுக்கு என்னடா, என் பொண்டாட்டி ரொம்ப டேஸ்டாக சமைச்சிருந்தா, என்ன சாப்பிட உனக்கு தான் கொடுத்து வைக்கல என்று ராகவன் கூற, நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கலாம் இல்லைன்னா என்று சீதா கூற, விடுமா, உன் கையால் நான் சாப்பிடாமையா போயிட போகிறேன் என்று சரவணன் கூற மூவரும் மாலை வரை அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். ராகவன் சரவணன் செய்த அலப்பறைகளை சொல்ல சீதா அவற்றை கேட்டு சிரித்து கொண்டிருந்தாள். அங்கு வந்த வயதான ஒருவர், ஏண்டா பேராண்டி, புதுசாக கல்யாணம் ஆனவங்க பொழுது போய் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு வெரசா போக வேண்டாமா என்று கூற, இதோ கிளம்பிட்டோம் பாட்டி என்று கூறி ராகவன் சரவணனிடம் சொல்லிவிட்டு சீதாவை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். சீதாவும் ராகவனும் வீட்டுக்குள் நுழைய சுந்தரேசன் இவர்களுக்காகவே காத்து கொண்டிருந்தார். உள்ளே நுழைந்த ராகவனை பார்த்து, பேராண்டி, உனக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று கூற, என்ன தாத்தா, என்ன விஷயம் என்று கேட்டபடி சுந்தரேசனின் அருகில் வந்து அமர்ந்தான் ராகவன். இல்லை பேராண்டி, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. நம்ம மருமகளை கூட்டிட்டு போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வரலாம். நாளைக்கே எல்லாரும் போயிட்டு வரலாம் என்று கூற ராகவனும் சரி என்று கூறினான். சீதா செல்வியுடன் சேர்ந்து குலதெய்வத்திற்கு பொங்கல் வைக்க தேவையான அனைத்தையும் தயார் செய்து வைத்தனர். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.